ஸ்ரீபெரும்புதூரில் தமிழ்நாடு அரசு சார்பில் ரூபாய் 706 கோடியில் பெண்களுக்கான பிரத்யேக விடுதி கட்டப்பட்டுள்ளது. அதனை முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்துள்ளார். மேலும் கூடுதல் விவரம் செய்த ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், தற்பொழுது தமிழ்நாடு அரசு சார்பாக பெண்களுக்கான பிரத்யேக விடுதி திறக்கப்பட்டுள்ளது. எத்தனை ஏக்கர் பரப்பளவில் இது கட்டப்பட்டுள்ளது? எத்தனை மாடி கட்டடமாக இது உருவாக்கப்பட்டுள்ளது? மேலும் அங்கு செய்யப்பட்டுள்ள சிறப்பு வசதிகள் என்னென்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீபெரும்புதூர், பிள்ளைப்பாக்கம், இருங்காட்டுக்கோட்டை, வல்லம் வடகால் மற்றும் ஒரகடம் ஆகிய பகுதிகளில் 5 தொழிற் பூங்காக்கள் உள்ளன. இந்த சிப்காட் தொழிற் பூங்காவில் 1000த்திற்கும் அதிகமான பன்னாட்டு மற்றும் உள்நாட்டு தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பெண் தொழிலாளர்கள் மற்றும் பீகார், ஒரிசா, அசாம் போன்ற வடமாநில தொழிலாளர்களைச் சேர்ந்த 50,000க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வரும் பிரபல செல்போன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனமான ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் வாடகை வீட்டில் தங்கி தங்கள் வருமானத்தில் அதிக அளவு வாடகைக்கு செலவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இச்சூழலில் தமிழக அரசு கருத்தில் கொண்டு வல்லம் வடகால் சிப்காட் பகுதியான வல்லக்கோட்டை அருகே 706.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 20 ஏக்கர் பரப்பளவில் 13 பிரிவுகளாக மற்றும் 10 அடுக்குமாடியில் 18,720 படுக்கைகள் கொண்ட பெண் தொழிலாளர்கள் நல விடுதி கட்டப்பட்டு பணிகள் நிறைவடைந்துள்ளது. அதனுடைய திறப்பு விழா இன்று குடியிருப்பு நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin கலந்து கொண்டு திறந்து வைத்து பணியாளர்கள் விடுதியில் உள்ள அறைகளை பார்வையிட்டார். மேலும் இந்நிகழ்வில் பெண் பணியாளர்களுக்கு விடுதி சாவியும் தற்போது வழங்கி வருகிறார். இந்நிகழ்வில் வந்து தமிழக அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், CV Ganesan, TRB ராஜா, தமிழக சட்டமன்ற ஸ்ரீபுரம் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, தமிழக தலைவர் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, அரசு அலுவலர்கள், பாஸ்கான் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ரமேஷ், தகவலுக்கு நன்றி.